அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். கடந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு பிரதமர் narendramodi அவர்கள் மாலத்தீவு போயிட்டு மாலத்தீவுல இருந்து தூத்துக்குடி வந்து அங்க சில நலத்திட்ட பணிகளை தொடங்கி வச்சுட்டு அதற்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வந்து ராஜேந்திர சோழனுடைய அந்த கங்கை கொண்ட சோழபுர கோவிலுடைய கட்டுமானப்படி தொடங்கிய அந்த 1000வது ஆண்டு விழா, அதுபோக ராஜேந்திர சோழனுக்கு ஒரு நாணய வெளியீட்டு விழா, இப்படி ஒரு முப்பெரும் விழாக்கள்லாம் நடந்ததாக கூட நம்மெல்லாம் செய்திகளை பார்த்திருப்போம். அந்த விழாவில் பேசும்போது ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனுக்கு நாம் வந்து ஒரு பெரிய சிலைகள் அமைக்கணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. பாஜக வந்து சிலைகள் அமைக்க போகுது அப்படின்னு பேசும்போதெல்லாம் வடிவேல் சொல்ற ஒரு வசனம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த வின்னர் படத்துல சொல்லுவார், நீ பேசும்போது உன் பேச்சுல தேன் வடியுது, ஆனா உன் பேச்சை கேட்டா என் உடம்புல ரத்தம்ல வடியுது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தமிழர்களுக்கு Modi யுடைய பேச்சை கேட்கும் போதெல்லாம் அந்த பேச்சுல தேன் வடியலாம். ஆனா அவங்களுடைய பேச்சை கேட்டோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வரலாற்று புகழ்பெற்ற பிற்கால சோழ பேரரசனுடைய ஈடு இணையற்ற புகழ்மிக்க இரண்டு பேரரசர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். அதுவும் வரலாற்றிலேயே ஒரு பெரிய புகழ்பெற்ற பேரரசருக்கு அடுத்து வரக்கூடியவரோ அல்லது அவருக்கு முன்பு இருந்தவரோ, அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் பெரிய பேரரசர்களாகவும் புகழ்மிக்க ஒரு பேரரசர்களாக இருந்ததே கிடையாது. அந்த புகழ்மிக்க பேரரசர் தந்தை மகனாக அமைந்தது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான். அது உலக வரலாற்றையே ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் மட்டும்தான். அப்படிப்பட்ட நபர்களுக்கு சிலை அமைக்கணும், அதுவும் பாஜக அமைக்குதுன்னா அது நல்ல விஷயம் தானே, யார் அமைச்சாலும் வரவேற்கலாமே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வரவேற்கலாம் தான். ஆனா அதுல பாஜக அமைக்கிறதுல ஒரு சூட்சுமம் இருக்கு. இதற்கு முன்னாடி ஐயா கருணாநிதி அவர்கள் தான் இந்த அரசியலை தொடங்கி வச்சாரு. தீமைக்கு வேர் தேடி போனீங்கன்னா அது திமுகவில் தான் முடியும்னு அண்ணன் Seeman அவர்கள் அடிக்கடி மேடையில சொல்லுவாரு. கிட்டத்தட்ட இதுக்கும் நீங்க வேர் தேடி போனீங்கன்னா அது அந்த இடத்துல தான் முடியும். இதற்கு முன்னாடி 2010ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனுடைய அந்த தஞ்சை பெரிய கோயிலினுடைய 1000வது ஆண்டு விழா அப்படிங்கிறத ஐயா கருணாநிதி அவர்கள் தான் வந்து கொண்டாடினாரு. அதற்கு ஒரு நாணயம்லாம் வெளியிடுறதுக்காக சில வேலைகள்லாம் பார்த்தாரு. அதை காங்கிரஸ் தான் பண்ணுச்சு. 2009 மக்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டிருக்கிற நேரம், அதோடைய ரத்த வாடை கூட காயறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாம் எடுக்கணும்னு ஐயா கருணாநிதி அவருடைய ஞானத்துல உதிச்சிருக்குன்னா பாத்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள், இந்த மாதிரியான வேலைகள், தமிழ்ன அடையாளங்களை வைத்து தமிழ்ன துரோகங்களை மறைக்கக்கூடிய அந்த அரசியல் அப்படிங்கிற அந்த கருமத்தெல்லாம் முத முதல்ல ஐயா கருணாநிதி அவர்கள் தான் கண்டுபிடிச்சாரு. அதை வந்து இப்போ பாஜகவும் Modi யும் வந்து டேக் ஆஃப் பண்ணிக்கிறாங்க, காப்பி பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த காப்பி பண்றது எப்படிங்கிறத இந்த விஷயத்துல பார்ப்போம். குறிப்பாக ஐயா Modi அவர்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சிலை வைக்கக்கூடிய வேலைகளை நிறையவே பார்த்திருக்காரு. எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, ஒற்றுமைக்கான சிலை அப்படின்னு முன்னாள் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய சிலையை குஜராத்ல வச்சாரு. சர்தார் சரோவர் அணைக்கு பக்கத்திலே, அந்த அணைக்கு கிட்டத்தட்ட ஒரு 375 ஹெக்டேர் அளவுக்கு நிலங்கள் பழங்குடி மக்கள்கிட்ட இருந்தெல்லாம் எடுக்கப்பட்டுச்சு. அது போக அந்த சிலைக்கும் சேர்த்து தான் அந்த பழங்குடி மக்களுடைய இடங்கள்லாம் பறிபோச்சு. இது என்னன்னா, சிலை அந்த அணை கட்டுவதற்கான இடத்தை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அணையினால நீர்ப்பாசனம் கிடைக்கும், நாட்டில் ஒரு வளர்ச்சி உண்டாகும், அணை சார்ந்த ஒரு பொருளாதாரம் கட்டமைக்கப்படும். அதனால அணைக்கு ஒரு 375 ஹெக்டேர் எடுக்கிறதுங்கிறத ஒரு நியாயமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அந்த அணைக்கு பக்கத்திலேயே பட்டேலுக்கு சிலை, அதுவும் எத்தனை அடிக்கு, பல பல நூறு அடிக்கு, இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய சிலையாக பட்டேலுடைய சிலையை அமைச்சாங்க. அந்த சிலைக்கு பல பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் உடைய பிஎஸ்சி உடைய நிதி வாங்கப்பட்டது. அதுபோக சில பிரைவேட் கூட பங்களிச்சதா சொல்றாங்க. இப்படி பல நூறு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பங்களிப்புல தான் அந்த சிலை உருவாச்சு. ஆதிவாசிகளுடைய நிலம் பறிபோச்சு. ஆனாலும் அந்த சிலை இன்னைக்கும் பாஜகவுடைய பேர் சொல்ற வகையில அமைஞ்சிருக்கு. இது போக சப்தரிஷி சிலை, அதுக்கு பிறகு மத்வருக்கு, ஆதிசங்கரருக்கு, இப்படி பலருக்கும் சிலை வச்சிருக்காங்க. இது பாஜகவுடைய வாடிக்கையான ஒரு வேலை. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான வேலையை பார்த்திருக்காங்க. அது என்னன்னா சத்ரபதி சிவாஜிக்கு சிலை வச்சது. இந்த இடத்துலதான் பாஜக மாட்டிக்கிச்சு. என்ன மாட்டிக்கிச்சுன்னு கேக்குறீங்களா? அதாவது 2023 முடிவு 24 தொடக்கத்துல அடுத்த ஒரு 6 மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதனால அந்த நேரத்திலேயே, அதாவது தேர்தல் வர்றதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே புகழ்பாடுற வேலைகளை செய்யணும். ஐயா கருணாநிதி பண்ணார்ல 2010 11 தேர்தலுக்கு முன்னாடி இந்த புகழ் பாடக்கூடிய வேலைகள் எல்லாம் பண்ணுனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மக்கள் பிரச்சனைகள்லாம் மறைக்கிறதுக்கு அவர் எப்படி புகழ் பாடுறதுக்கு விழாக்கள் தொடங்கினாரோ அதே வேலையை Modi 2024க்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி தொடங்கினாப்புல. அப்படித்தான் ராமர் கோவில் கட்டி முடிச்சிட்டீங்களோ இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை, ஜனவரி மாசமே நாம அந்த ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும்னு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாரு. உத்தரப்பிரதேசுடைய எல்லா வாக்குகளும் கிடைக்கும்னு நினைச்சு, ஆனா கிடைக்கல. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து அதிகப்படியான மக்களவை தொகுதி இருக்கக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரா. இப்ப மகாராஷ்டிராவுடைய மக்களவை தொகுதி 48 மக்களவை தொகுதி, அங்க நாம வெற்றி பெறணும்னா அதுக்கு மகாராஷ்டிராவுடைய மிகப்பெரிய வரலாற்று அடையாளமாக இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜிக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு இந்திய கடற்படையினுடைய பங்களிப்பின் பேர்ல ஒரு சிலையை திறந்தாரு 2023 டிசம்பர் மாதத்துல. அந்த சிலையை திறந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிஞ்சுது. ஆனா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி ஆகஸ்ட் மாசம் 2024 ஆகஸ்ட் வாக்குல அந்த சிலை ஒரு காத்துல, வேகமா அடிச்ச காத்துல அந்த சிலை கீழே விழுந்துருச்சு. 35 அடி சிலை காத்துல விழுந்துருச்சு. அதற்கு காரணம் அந்த சிலையினுடைய கட்டுமானம் தரம் சரியில்லை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த சிலை விழுந்த நேரத்துல மகாராஷ்டிராவிலே சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா Modi தப்பிச்சிட்டாரு, சட்டமன்ற தேர்தலில் மாட்டிக்கிட்டார். வேற வழி இல்லாம பிரதமர் narendramodi அவர்கள் இந்த சிலை வீழ்ந்ததற்காக, இந்த சிலை காற்றில் சரிந்ததற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு பிரதமர் narendramodi அவர்கள் இந்த சிலை கவிழ்ந்ததற்காக மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிலையை உருவாக்கணும்னு உருவாக்கி 35 அடி சிலைக்கு பதிலாக 90 அடிக்கு ஒரு சிலை, சத்ரபதி சிவாஜிக்கு மீண்டும் 90 அடிக்கு ஒரு சிலையை உருவாக்கி அதை திறந்து அந்த பிரச்சனையை சரி பண்ற மாதிரி, அதாவது 35 அடின்றது வந்து டவுனா இருக்குன்ற மாதிரி, அதை விட நாங்கள் 3 மடங்கு பெருசா திறக்கிறோம்னு 90 அடிக்கு சிலையை திறந்து அந்த அவமானங்களை மறைப்பதற்காக திரும்ப சிலையை திறந்திருக்காரு. ஸோ இப்படிதான் உங்களுடைய சிலை திறப்பு தேசியவாதம், சிலை தேசியவாதம் எல்லாம் பாஜகவுடைய ஸ்டாச்சு நேஷனலிசம்லாம் இப்படித்தான் வந்து வீழ்ச்சிகள்லையும் பிரச்சனைகள்லையும் முடிஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சிலைகள் அமைப்பதற்காக பல ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் செலவிடப்பட்டிருக்கு. இதை ஒழுங்கா மக்களுக்கு செலவழிச்சிருக்கலாம், மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு செலவழிச்சிருக்கலாம், மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு ஒழுங்கா மாநில அரசுக்கு நிதி கொடுத்துருக்கலாம். ஆனா அதையெல்லாம் பண்ணாம பாஜக அரசு இந்த மாதிரியான சிலைக்கு வெட்டி செலவு பண்ணி மக்களுடைய நலன்களை கணக்கில் எடுத்துக்காம விடுது. ஸோ இந்த பிரச்சனையை கவனிக்காம நான் வந்து ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்கிறேன், ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கிறேன்னு சொல்ற ஐயா narendramodi அவர்கள் இன்னைக்கு மீனவர்கள் ஒரு 10-14 பேர் வந்து இலங்கை அரசினால கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தமிழக மீனவர்கள் இலங்கை அரசினால் கைது செய்யப்படுவது, அவருடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுது. பறிமுதல் செய்யப்பட்ட படகை அவன் ஏலம் விட்டு அந்த பணத்தை அவனே வச்சுக்கிறான். கைது செய்த மீனவர்களை மொட்டையடிச்சு விடுறான், அவர்கள் கையில சங்கிலி போட்டு கட்டுறான், அவர்களை வந்து கழிவறை கழுவுறான். இந்த அவலங்கள்லாம் நடக்குது. இது போக இந்திய கடல் எல்லையில பல மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, பல மீனவர்கள் வந்து படகுகளோட மூழ்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் கடந்த காணொலிகளில் நான் வந்து ஆதாரங்களோட போட்டிருக்கேன். ஸோ இந்த அவலங்களை எல்லாம் தீர்க்கும் விதத்துல பிரதமர் narendramodi ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டு அதற்கு பிறகு அவர் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் அவர் வந்து சிலை அமைச்சா நல்லா இருக்கும். ஏன் நாம வந்து இவர்களுடைய சிலை அமைப்பதற்கு முன்னாடி இதெல்லாம் செய்யணும்னு சொல்றோம்னா, இந்த ரெண்டு மன்னர்களும் கிழக்கு கடற்கரை, இந்தியாவுடைய கிழக்கு கடற்கரை தங்களுடைய கட்டுப்பாடுகள் வச்சிருந்தாங்க. கிழக்கு கடற்கரையை சோழமண்டல கடற்கரை என்று சொல்லும் வண்ணம் தங்களுடைய ஆளுமையின் கீழ் வைத்திருந்து, கோரமண்டல் காஸ்ட்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த கோரமண்டல் எங்க இருந்தது? சோழமண்டல கடற்கரை என்கிற வார்த்தையில இருந்து தான் வந்துச்சு. அப்படி தங்களுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சிருந்த அந்த கடற்கரையில இன்னைக்கு தமிழர்கள் கொல்லப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒருவேளை ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் உயிர் தெழுந்தோ அல்லது காலப்பயணம் பண்ணி இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிறந்தவங்களாடா நீங்களான்னு எங்க தமிழர்களை பார்த்து காரி துப்புவாங்க. என்னுடைய வாரிசுகளா நீங்களா? இந்த சோழர்களுடைய இந்த சோழமண்டல கடற்கரை சோழர்களின் ஏரின்னு சொல்லப்பட்டது. சோழர் என்னுடைய ஏரி மாதிரி வச்சிருந்த அந்த கடற்கரையில இன்னைக்கு உங்களை ஒருத்தன் சுட்டு கொண்டுட்டு இருக்கானே, உங்களுக்குலாம் மானம் ரோசம் வீரம் எதுவுமே கிடையாதாடான்னு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தங்களுடைய வாரிசுகளான தமிழர்களை பார்த்து காரி துப்புவாங்க. அந்த அப்படிப்பட்ட அவமானத்தோடு ரெண்டு சிலை அமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெருமையின் சிலையாக இருக்காது, அது ஒரு பெருமையின் அடையாளமாக அந்த சிலை அமையவே அமையாது. அது அவமானத்தின் சிலையாகத்தான் அமையும். அந்த அவமானத்தின் சிலையாக ராஜராஜ சோழனுடைய சிலையும் ராஜேந்திர சோழனுடைய சிலையும் அமையக்கூடாது. பெருமையின் சிலையாக அமைய வேண்டும் என்றால் அவர்கள் நிலைநாட்டிய கடல் உரிமைகளை நிலைநாட்டி விட்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு சிலை நாட்டுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.